Welcome to our channel. நம்ம இன்னைக்கு kulfi தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு 1 லிட்டர் பால் எடுத்து அதில் kulfi செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு பாலை பாத்திரத்தில் ஊற்றிக்கிறலாம். பால் பாதி அளவு ஆகுற மாதிரி நல்லா சுண்ட காய்ச்சி எடுக்க போகிறோம். பால் நல்லா கொதி வந்ததும் அது கூட தேவையான அளவு சர்க்கரையை சேர்த்துக்கிறலாம். இந்த kulfiயில் நம்ம பாதாம் தான் சேர்க்க போகிறோம். அதனால் பாதாமை எடுத்து பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போது பாதாம் நல்லா வறுபட்டுருச்சு. அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரன்னே அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இப்போது இந்த பாதாம் பவுடரை நம்ம பாலில் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கிறோங்க. இது கூட நம்ம நச்சு வச்சுருந்த ஏலக்காய் துண்டுகளை இதை சேர்த்துக்கலாம். இப்போது பாலோட கலரும் மாறிடுச்சு. பாலும் நல்லா சுண்ட வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கிறலாம். பால் நல்லா ஆறுனதும் அதை டம்ளரில் ஊற்றி எடுத்துக்கிறலாம். அதை ஒரு கவர் போட்டு நம்ம இப்படி மூட போகிறோம். நீங்கள் ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணி இதை கவர் பண்ணிக்கிறலாம். இப்போது இதுக்கு நடுவில் ஒரு கத்திரிக்கோலை வச்சு கீறி விட்டு ஐஸ் குச்சியை சொருகி வைக்க போகிறோம். இதை அப்படியே ஃப்ரீசரில் வச்சு எடுத்துடலாம். இப்போது ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சு. நமக்கு kulfi ரெடி ஆயிருச்சு. இதை எடுக்கிறது ரொம்பவே சுலபம். இதை லைட்டாக தண்ணியில் வச்சு எடுத்தாலே டக்குன்னு வந்துடும். ரொம்ப நேரம் வைக்கணும்னு தேவையில்லை. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு. உங்கள் குழந்தைகளுக்கு கடையில் வாங்கி கொடுக்காம இது மாதிரி வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு மேலே துருவி வச்சுருந்த சாக்லேட்டையும் பாதாமையும் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்பவே அழகான kulfi ரெடி ஆயிருச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே சுவையான kulfi ரெடி பண்ணியாச்சு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.